Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஞ்சலியோட அண்ணன் அஞ்சலி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறதுனால இன்னைக்கு நாம நிலா சோறு சாப்பிடலாம் அப்படின்னு லக்ஷ்மி கிட்ட கேட்க அவங்களும் சரின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் வெளியில வந்து உட்காந்துட்டு ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மகேஷ் அங்கே வராரு. வந்ததுமே அப்படியே அஞ்சலியை மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா சிவராமன் கிட்ட என்ன எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நாங்கள் இதை பற்றியாவது டிஸ்கஸ் பண்ணணும்னா இப்படிதான் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேசிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்ல, இது கூட நல்லா இருக்கே அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அஞ்சலியோட அண்ணன் ஒரு சில பொம்மையெல்லாம் கொண்டு வந்து மகேஷ் கிட்ட கொடுத்து அப்படியே சைகையிலே சொல்றாரு, அஞ்சலி சின்ன பொண்ணு, அவளை நீங்க கண் கலங்காம பாத்துக்கணும் அப்படின்னு சைகையிலே சொல்ல மகேஷ்க்கு அது புரியவே இல்லை. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்க, அஞ்சலிய நல்லா பாத்துக்க சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொன்னதுமே, அஞ்சலி இனிமே என்னோட பொறுப்பு, அவளை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், அவளை நான் வந்து நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா மகேஷை வந்து கட்டில் மேலே உட்கார சொல்லி சொல்ல, இல்லை நான் அஞ்சலி பக்கத்துல தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு அஞ்சலி பக்கத்துல மகேஷ் உட்கார்றாரு. அஞ்சலி அவங்க அம்மா கிட்ட சாப்பாடு கொடுக்க சொல்லி கேட்க லக்ஷ்மியும் சாப்பாடு பிசைஞ்சு எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய் கொடுத்துக்கிட்டே வராங்க. அப்போ மகேஷ்க்கு கொடுத்ததுமே உடனே மகேஷ் ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுவாரு. இவ்வளோ நாளும் வந்து நான் தனியாக தான் இருந்தேன், எனக்குன்னு யாருமே இல்லை, ஆனால் இப்போ உங்களோட எல்லாரோட அன்பும் எனக்கு கிடைச்சிருக்கு, அந்த விதத்தில் நான் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி. இவ்வளோ நாளும் நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன், எனக்கே யாருமே இல்லை, நான் ஏன் இப்படி தனியாக இருக்கேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்லாம் வந்து அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ எனக்கு அந்த கவலை கிடையாது, நீங்கள் எல்லாரும் கிடைச்சிருக்கீங்க, உங்களோட அன்பு எனக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப thanks அப்படின்னு வந்து ரொம்ப எமோஷ்னலாக மகேஷ் வந்து பேசுகிறாரு. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.